edappadiயில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தினர் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் edappadiயில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கருப்பு கொடியேந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஓரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவித்து பணப்பலன்களை வழங்க வேண்டும். சாலை பராமரிப்பு பணியிடங்கள் காலியாக உள்ள பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களில் கிராமப்புற இளைஞர்களை சாலை பணியாளர்களாக பணி வழங்கி வேலைவாய்ப்பு அளிக்க வேண்டும். சாலை பணியாளர்களுக்கு ஊதியம் உயர்த்தி தர கோரியும் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர்கள் அலுவலகம் முன்பு சாலை பணியாளர்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை பணியாளர்கள் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு தமிழக அரசை கண்டித்து பல்வேறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.